Unless he read, அந்த புத்தகம் படிக்கா படிக்கும் படிக்காத வரை அவர் Mohandas Karamchand Gandhi. Unto this last என்று ரஸ்கின் எழுதிய புத்தகத்தை படித்த பின்பு he became Mahatma of India. Only just a single book made him to become Mahatma of this great nation. ஏன்? புஸ்தகத்தில் இருக்கிற வரிகள், அவர் எழுதிய சுயசரிதை என்கிற புத்தகம் என் வாழ்க்கையை மாற்றியது என்று சொல்லியிருக்கிறார் இந்த மண்ணின் மைந்தர் மகாராஜா வாரியார் சாமி. ஒவ்வொருவரும் சத்திய சோதனை படிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார். இதோட நான் முன்னுரை நிறுத்துறேன். ஏன்னா பட்டிமன்றத்தில் ரொம்ப நேரம் முன்னுரை பேசக்கூடாது என்பது ஒரு மரபு. ஏன்னா நாலு பேர் என்ன பேசுறாங்கன்னு நம்ம பார்க்கணும். ஆக லைப்ரரிக்கு உள்ள வந்துட்டோம். ரைட் சைடு இதழ்கள், லெஃப்ட் சைடு புக்ஸு, உள்ள புக்ஸு. இப்போ வாசகர் உள்ள வரான். அந்த வாசகன் இந்த மூணு இடத்துல எங்க ரொம்ப விரும்பி படிக்கிறான்? Is satisfied, is happy. இதாங்க கேள்வி. இதுல ரொம்ப ஆழமான செய்திகள் எல்லாம் உள்ளடக்கிய விஷயங்கள் இருக்கு. இதை நாம பார்க்கலாம். ஏன்னா எனக்கு இது இதுக்கு மேல என்னால உள்ள போகக்கூடாது. ஏன்னா இங்க நான் நிறுத்துறேன். இதழ்கள் நிறைய இருக்கு. இப்போ டிஜிட்டல் லைப்ரரி வந்துச்சு, இ புக்ஸ் வந்துச்சு, இ லைப்ரரி வந்துச்சு, வாட்ஸ்அப் வந்துச்சு, ஃபேஸ்புக் வந்துச்சு. யாரும் புக்ஸ் படிக்கிறது இல்லை. இப்போ டெட் எக்ஸாம் இன்னைக்கு நான் காலையில சாந்திநிகேதன் ஸ்கூல் வழியா வரேன். ஏறக்குறைய ஐநூறு பேருக்கு மேல வெளியில பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா எல்லாம் இதுதான் பாக்குறாங்களே தவிர ஒருத்தர் கூட செல்போன் வாங்கம்மா. டெட் எக்ஸாம் எழுதுவாருங்க, ஒருத்தர் கையில் கூட புஸ்தகம் இல்லைங்கம்மா. எல்லாருமே செல்போன் பார்த்துருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃப் ஆகட்டும், வயசானவங்க கூட பரீட்சை எழுதுறாங்க. ஆனாலும் அவங்க கூட புக்கு கையில் வச்சுருக்காங்க. Nobody is having book. அப்ப என்ன அர்த்தம்? நூல் படிக்கிற பழக்கம் போயிடுச்சா? புஸ்தகத்தை ஆர்வம் இல்லையா, விருப்பம் இல்லையா, மகிழ்ச்சி இல்லையா? அதை படிச்சா அதே சப்ஜெக்ட் தானே இதுல இருக்கு. இது சார்ஜ் போயிடுச்சுன்னா புக்கு கையில் வச்சுருப்பாங்க. அது முன்ன சர்வீஸ் கமிஷன் பரீட்சைகளை அந்த புஸ்தகம் கூட இன்னைக்கு கையில் இல்லை. அது என்ன காரணம்? ஏன் புத்தகத்துக்கு மேல் நாட்டம் இல்லை? படித்தா எப்படி மாறலாம்? இதெல்லாம் செய்திகள் நிறைய சொல்லணும். இப்போ லைப்ரரியில் நான் இந்த இடத்துல நினைக்கிறேன். லைப்ரரி வாசகர் உள்ள வந்துட்டாங்க, இதழ்கள் இருக்கு, நூல்கள் இருக்கு. இப்போ படிக்கிறதுல ஆர்வமும் சந்தோஷமும் மகிழ்ச்சி எங்கே நிறைஞ்சிருக்கு என்பதை நாலு பேர் அலச போறாங்க.
நம்பர் நோட் பண்ணிக்கோ.
இந்த பக்கம் ரெண்டு பேரு, இந்த பக்கம் ரெண்டு பேரு. டாக்டர் முனைவர் பேராசிரியர் கவிஞர் பொன் செல்வகுமார். நூலகத்திற்கு உள்ளே வருகிற வாசகன் மிகவும் மகிழ்வது இதழ்களை படித்தா நூல்களை படித்தா என்கின்ற தலைப்பிலே இதழ்களை படித்துதான் ஒரு வாசகன் மகிழ்கிறான், நிறைவடைகிறான் என்கிற அணியில இப்போது டாக்டர் பொன் செல்வகுமார் அவர்கள் பட்டிமன்றத்தை துவக்கி வைக்கிறார். மிக வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கிறார். அதனால அவருக்கு வேலூர் வாசகர்கள் சார்பிலே நாங்கள் நன்றி கலந்த வணக்கம்.